உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பணம் வரும்படி அதிகமாகிடுச்சின்னு வச்சுக்கோங்க. 1 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு 50,000 ரூபா செலவு போக 50,000 மிச்சம் இருக்குது. அதை ஏதாவது முதலீடு பண்ணணும், இல்லை வந்து அவசர செலவுக்கு ஏதாவது தேவைப்படும்னா நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க. டெபாசிட் பண்ணால் பேங்க்கில் என்ன கொடுப்பாங்க? டெபாசிட் ரெசிப்ட் கொடுப்பாங்க. அப்போது அந்த பணத்தை திருப்பி நீங்கள் போய் கேட்கும்போது இந்த பணம் டெபாசிட் ரிசிப்டை கொண்டு போய் காமிச்சா தான் பணம் கொடுப்பாங்க. அதுபோல் தானுங்க PACL பாண்டை கொடுத்தா தானே நீங்கள் பணம் போட்டதுக்கே தெரியும். அது அத்தாட்சி. அதுக்கோசரம் தான் அந்த பாண்டை அப்லோடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பாண்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் பாண்டை கொடுத்துட்டு ரெசிப்ட் வச்சுருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் PACL பணம் கட்டினதுக்கான உண்மையான அத்தாட்சி அதுதான். அதுக்காகத்தான் கேட்குறாங்க. ஏனுங்க, நீங்கள் பணம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேறு யாரோ தெரிஞ்சவங்களுக்கோ உறவினர்களுக்கோ கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 20,000 ரூபா கடன் கொடுக்குறீங்க. பணம் வந்து திருப்பி கேட்கும்பொழுது அந்த 20,000 தானே கேட்பீங்க. அதுபோல் தான் இதுவும். நீங்கள் எவ்வளவு பணம் கட்டியிருக்கிறீங்களோ பணம் கட்டுனதை நீங்கள் வந்து கிளைம் அமௌண்ட்டில் எவ்வளோ கட்டினீங்களோ அதை சொல்லணும். ஒரு சும்மா உதாரணத்துக்கு 20,000 ரூபா பணம் கட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 20,000 வந்து கிளைம் அமௌண்ட்டில் காமிக்கலாம். 8,000 தான் ரெசிப்ட் இருக்குன்னா இருக்கிற ரெசிப்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. பணம் வந்து நீங்கள் எவ்வளவு தொகை 20,000மோ 50,000மோ லட்சமோ நீங்கள் எவ்வளவு பணம் கட்டுனீங்களோ, உங்களுக்கு எவ்வளவு பணம் கம்பெனியிலேருந்து PACL கம்பெனியிலேருந்து வர வேண்டுமோ அந்த பணத்தை தவறாமல் டோட்டல் கிளைம் அமௌண்ட்டில் குறிப்பிடுங்கள். அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் குறைவாக நீங்கள் எங்கள் உன்னோட சிலிப்பு இருக்கிற அளவுக்கு தான் குறிக்கணும்னு கேட்காதீங்க. நீங்கள் வந்து பணம் உங்களுக்கு.
இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, நாம் இப்போ பணம் வந்து டெபாசிட் செஞ்ச பணம் கிடைக்குமா, இல்லை மெச்சூரிட்டியான பணம் கிடைக்குமா? ஆனால் நியாயமாக வந்து நமக்கு மெச்சூரிட்டி பணம் தான் கொடுக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட 5 கோடி பேர் இந்த PACL deposit பண்ணியிருக்காங்க. இந்த பணத்தை பூரா திருப்பி கொடுக்கணும்னா, டெபாசிட் செய்த பணத்தை கொடுக்கணுமா, இதுவே சவால். ஆனால் வந்து இவங்க PACL வந்து பெரும்பாலான முதலீடுகள் விவசாய சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக முதலீடு செய்திருப்பதால் அவர்கள் செய்த பணம் பல மடங்கு பெருகியுள்ளது. அதனால் இந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து இந்த RM Lodha committee deposit செஞ்ச பணத்தை தான் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எனவே இப்பொழுது நமக்கு டெபாசிட் செஞ்ச பணம் தான் கிடைக்கும். எதிர்காலத்தில் மீதி உள்ள பணம், அதாவது வந்து விற்று அதிகமாக உள்ள பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. RM Lodha committee தான் இதை பற்றி முடிவெடுக்கணும். ஆனால் வந்து PACL சொத்துக்கள் டெபாசிட் செய்த பணத்தை விட அதிகமாகத்தான் இருக்கும். இந்த ப்ராசஸ் முடிவதற்கு நாட்கள் ஆகும். அந்த நாட்கள் முடிந்தவன் திரும்ப டெபாசிட் செய்த முதலீட்டாளர்களுக்கு பணம் அதிக அளவு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. என்கிட்ட பேன் கார்டு இல்லை, நான் என்ன பண்ணுறது? பேன் கார்டு வாங்குறது ரொம்ப சுலபங்க. பேன் கார்டுக்கு 100லிருந்து 200 ரூபாய்க்குள்ளே தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதை வந்து இ காமர்ஸ் சென்டர்லேயோ இல்லை கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் போய் உங்களுடைய ஆதார் கார்டு, 2 ஃபோட்டோ கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா, பணம் 100, 150, 200 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு உங்கள் வீடு தேடி 15லேருந்து 20 நாளுக்குள்ளே வீடு தேடி வந்துடும். இதுக்கு நீங்கள் ஏன் சிரமப்பட வேண்டியது இல்லையே? அதே மாதிரி பேன் கார்டில் இவங்க வந்து PACL பாண்ட்லேயும் பேன் கார்டுலேயும் வித்தியாசமான பேர் இருக்குது அப்படின்னா பேன் கார்டில் பேரை மாற்றிக்கலாம். அதையும் வந்து அவங்களே செஞ்சு கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் சென்டரில் கொண்டு செஞ்சு கொடுக்குறாங்க, இ காமர்ஸ் சென்டரில் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாற்றம் செஞ்ச பேன் கார்டு வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும். நீங்கள் ஒன்றும் அலைய வேண்டியதில்லை. இன்னும் வந்து 30 ஏப்ரல் 2019 வரையிலும் நாம் வந்து இதை விண்ணப்பம் அப்லோட் பண்ணலாம். அதனால் வந்து டைம் இருக்குது. நீங்கள் ஈஸியாக, மெதுவாக, தாராளமாக இந்த பேன் கார்டு மாற்றுறது, புதுசாக பேன் கார்டு வாங்குறது, இதையெல்லாம் செய்யலாம். இது வந்து ஈஸியான வேலை தான். நீங்கள் வந்து இ காமர்ஸ் சென்டர்லேயோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனால் போதும். சிலருக்கு PACL SEBI PACL refund.com.coinக்கு சென்று ரிஜிஸ்டர் செய்தால் does not exist, this registration number does not exist என்று வருகிறது என்று சொல்லுகிறார்கள். இதுக்கு என்ன செய்வது? இது வந்து ஒரு இன்னொரு முறையும் கூட நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி முயற்சி பண்ணலைன்னா இதனுடைய இதை பற்றி அவங்களுக்கு செபிக்கும் RM Lodha கமிட்டிக்கும் இதை பற்றி தெரிவிச்சிருக்காங்க. அவங்க மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து இதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. அது பின்னால் நீங்கள் அதுக்கு உண்டான ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுனா சரியாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே வருது. பாண்டு வச்சுருக்கவங்களுக்கும் வருது, ரசீது வச்சுருக்கவங்க வருது, டெபாசிட் வச்சுருக்கவங்களுக்கும் வருது. அது எதனால் அப்படிங்கிறத பற்றி அவங்க தான் டிசைட் பண்ண. ஏன்னா அவங்க டேட்டா பேஸ்லாம் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து செபியும் RM Lodha கமிட்டியும் பார்க்கணும். அது வந்து அவங்க பார்த்த பின்னால் நீங்கள் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தீங்கன்னா வரும். இல்லைன்னா மேனுவலாக ஏதாச்சும் பண்ண சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நீங்கள் அது அவங்க சொல்கிறபடி கேட்டு பண்ணினீங்கன்னா உங்களுடைய பணம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் பணம் கிடைக்கும். அதை பற்றி கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கலாம், அவ்வளோதான். அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னுடைய பெயரில் 4 PACL bond இருக்கிறது, என்ன செய்வது? எங்கள் குடும்பத்தினர் பெயரில் 3 PACL bond இருக்கிறது, நான் என்ன பண்ணுவது? உங்கள் பெயரில் 4 PACL bond இருந்தாலும் அதை தனித்தனியாகத்தான் ரிஜிஸ்டர் செய்ய வேண்டும். உங்கள் குடும்பத்தினரிடம் இந்த 3 PACL இருந்தாலும் அதையும் தனித்தனியாகத்தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போது உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா இந்த 4க்கு உங்கள் ஃபோன் நம்பர் ஒரே நம்பர் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தாருடைய 3 PACL பத்திரத்துக்கு அவங்கவங்க பேரில் தனித்தனி ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். கொடுத்து தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தான் அவங்க பேரில் தான் பணம் வரும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு PACL bond பத்திரம், ரசீது, டெபாசிட்டு எதாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் தனித்தனியாக தான் ரிஜிஸ்டர் பண்ணணும், தனித்தனியாக அப்லோடு பண்ணணும், அப்ளை பண்ணணும்.
குழந்தைங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, நான் என்ன பண்ணுறது? குழந்தைங்க பேரில் இருந்தால் அவங்க கார்டியன் அப்ளை பண்ணலாம். ஆனால் இப்போ பண்ண முடியாது. இப்போ வந்து பாண்டு வச்சுருக்கவங்க பேரில் இருக்கவங்க மட்டும்தான் பண்ணணும். அதே போல் பாண்டு வச்சுருந்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களுடைய வாரிசுதாரர்களும் இப்போ பண்ண முடியாது. விரைவில் செபி வந்து இது சம்பந்தமாக RM Lodha committee அறிவிப்பு வெளியிடுவாங்க. அதுக்கு பின்னால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இறந்தவங்களுக்கு வாரிசுதாரர்கள் பண்ணலாம். குழந்தை நான் PACL முதலீடு பண்ணி 4-5 வருஷம் ஆகிப்போச்சுங்க. இப்போ தான் வந்து பணம் கொடுக்குறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணம் நாம் போட்ட பணம் மட்டும் கிடைக்குமா, இதுக்கு ஏதாவது வட்டி கிட்டி சேர்த்து கொடுப்பாங்களான்னு கேட்குறோம். சில பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து PM RM Lodha committee வந்து போட்ட முதலீடு மட்டுமே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. PACL முதலீடுகள் வந்து பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்லேயும் விவசாய நிலங்கள்லேயும் போட்டிருக்காங்க. அதனுடைய வேல்யூ வந்து அதிகமாக தான் இருக்குது. அதையெல்லாம் விற்கணும். விற்கிறதுக்கு நிறையா ப்ரைவேட் ஏற்கனவே 29,000 ப்ராப்பர்ட்டிக்கு வந்து RM Lodha committee கிட்ட இருக்குது. அது இந்த 29,000 பத்திரத்துக்கு மேலே இப்போ மறுபடியும் ஒரு 13,000 பத்திரம் சேர்ந்துருக்கு. இதையெல்லாம் வந்து விற்று பணமாக்கணும். இதுக்கெல்லாம் ரொம்ப நாள் பிடிக்கும். அப்புறம் இது முதல்ல வந்து இந்த முதலீடுகளை எல்லாம் கொடுத்த பின்னால் மிச்சம் இருந்தால் அதை பற்றி செபியும் RM Lodha கமிட்டியும் யோசனை பண்ணி ஏதாவது செய்வாங்க. எங்கிட்ட செக் இருக்குது, ஆனால் செக்கில் பேர் இல்லை, அதனால் ஒன்றும் தப்பில்லை. நீங்கள் பேங்கர்ஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர் வாங்கி கொடுக்கலாம். இல்லை செக்கில் வந்து பேங்க்கில் சொன்னால் செக்குலேயே பிரிண்டட் செக் உங்கள் பேரை பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியும் செய்யலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை செஞ்சு வாங்கி அப்லோட் பண்ணலாம். அதனால் செக்கு இல்லைங்கிறத பற்றி கவலைப்பட வேணாம். பேங்க் அக்கௌண்ட்டே இல்லைன்னு வச்சால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். யார் வந்தாலும் பண்ணி. லேண்ட் சைஸ் கேட்குறாங்க. உங்களுக்கு லேண்ட் ஒதுக்கி இருந்தால் ஸ்டாம்ப் பேப்பரில் லேண்ட் ஒதுக்கீடு பற்றி அதை எவ்வளோ கொடுத்தோம்னு பற்றி தகவல் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லேண்ட் ஒதுக்கலின்னு அர்த்தம். நோ சொல்லிட்டு போங்க. இதுக்கு வந்து கொடுத்தா சொல்லுங்கள், கொடுக்கலன்னு இல்லைன்னுங்க.
நாங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம். எங்களோட ஒருத்தர் பேன் கார்டு கொடுத்தா போதுமா? நீங்கள் ஒருத்தர் பேன் கார்டு கொடுத்தாலே போதும், அதுவே போதும். PACL விஷயங்களை அடிக்கடி தெரிஞ்சுக்கணும், அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆயிரும். நீங்கள் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். நான் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் செய்யுங்க. மற்ற PACL முதலீட்டாளர்களுக்கும் சொல்லுங்கள், ஷேர் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நல்ல பயனுள்ள விஷயங்கள் தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் விஷயங்கள் உங்களுக்கு தேவையானதை கமெண்ட் பாக்ஸில் கேட்டால் உங்களுக்கு தேவையானதை தர உள்ளேன்.